அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் கரூரில் நடைபெற்ற கூட்டம் மழை தொடர்ந்து பொழிந்து கொண்டிருந்தது. அந்த மழையும் பொருட்படுத்தாமல் நம்முடைய கரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை மக்களும் அந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்த கூட்டம் முடியும் வரை மழையிலே நனைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அப்படி நேற்றைய தினம் நிகழ்ச்சி நடந்தது. இதே கரூர் மாவட்டத்தில் முப்பெரும் விழா நடந்தது. அந்த முப்பெரும் விழாவில் மழை பொழிகின்ற பொழுது சாரி சாரியா வெளியேறினாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர் என்று இந்த கரூர் மாவட்ட மக்களுக்கு நன்றா தெரியும். தெரியுமில்ல? அவர் நடிப்பிலே சிறந்த நடிகர் திரு சிவாஜி திரு சிவாஜி கணேசன் மட்டும் மறையாம இருந்தா அவரே இதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பார். திரு சிவாஜி கணேசன் அவர்களை விட சிறந்த நடிகராக இருக்கின்றவர் உங்களுடைய செந்தில் பாலாஜி அவர்கள். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வேஷம் போடுகின்ற மனிதர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுது ஒவ்வொரு வேடம் அணிவார், புது புது யுத்தியை கையில் கையாளுவார். அத்தனையும் கிரிமினல் எண்ணம் கொண்டு இந்த மக்களை எப்படி திசை திருப்புவது, இந்த மக்களுக்கு எப்படி பேசினா அவருடைய இடம் மனதிலே இடம் பெறுவது, அப்படி அதை கண்டுபிடிச்சு அதற்கு ஏற்றவாறு கவர்ச்சிகரமா தேர்தல் நேரத்தில் பேசி வாக்குகளை பெறுகின்றவர் இங்கே இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜி அவர்கள். தேர்தல் நடந்த போது அவருக்கு ஓட்டு போடுகின்ற மக்களுக்கு கூட அந்த சகோதரிகளுக்கு கொலுசு கொடுத்தார். வெள்ளி கொலுசு கொடுக்குன்னு சொல்லி போலி வெள்ளி போலி வெள்ளி கொலுசு கொடுத்தவர் செந்தில் பாலாஜி. போலி வெள்ளி கொலுசு கொடுத்தார். அவருக்கு ஓட்டு போடுகின்ற மக்களுக்கு ஏமாற்றியவர் தான் இந்த செந்தில் பாலாஜி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் இந்த காவிரி ஆறு, இந்த காவிரி ஆற்று படுகையில இன்றைக்கு தினந்தோறும் பல இடங்களில திருட்டுத்தனமாக மணல் அள்ளப்படுகிறது. அள்ளுறாங்கல்ல, உண்மைதானே? அப்படி திருட்டுத்தனமா அள்ளப்படுகின்ற மணலுடைய விலை மட்டும் ஒரு கோடி ரூபாய். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் மணல் கொள்ளையிலே ஈடுபடுகின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதுக்கு யார் உடந்த? இங்க இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர், அவருடைய ஆதரவு தான் இன்றைய தினம் இந்த காவிரி ஆற்றில் இருக்கின்ற மணலை திருட்டுத்தனமா கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அவர் அஞ்சு கட்சிக்கு இல்ல, இன்னும் பின்னாடி எந்த கட்சிக்கு போவான்னு தெரியல. தேர்தல் முடிய வரைக்கும் திமுக இருப்பார். தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த ஆட்சி மாற்றம் வந்த பிறகு எந்த கட்சிக்கு போவார்னு அப்புறம் சொல்றேன், எத்தனை கட்சிக்கு போவார். ஏற்கனவே அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்துட்டார். அது மட்டுமல்ல, இந்த மணல் திருட்டுல ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் பொறுமான அளவுக்கு லாரியிலே மணல் கடத்துகிறார்கள். இந்த இங்க இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுவதும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும், பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இந்த மணல் திருட்டுக்கு உடந்தையாக இருக்கின்ற அதிகாரிகள் எல்லாம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி வந்த பிறகு அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். தவறு நடக்கின்ற பட்சத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு யாரெல்லாம் மணல் திருட்டுக்கு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் மீதெல்லாம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏதோ இங்க வந்து பேசிட்டு போறான்னு நினைச்சிடாதீங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இங்க இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜிக்கு அளவுக்கு மீறி அதிகாரத்தை கொடுத்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றார். இங்கே இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், திரு செந்தில் பாலாஜி அவர்களே, சக்கரம் சுருண்டு கொண்டிருக்கின்றது. கீழே இருக்கிற சக்கரம் மேலே அடுத்த ஆண்டு வரும். அது மட்டுமல்ல, இந்த அதிகாரிகளுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன், அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன், திரு செந்தில் பாலாஜி அவரையே அவர் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. முடியுமா? சுமார் நானூத்தி ஐம்பது நாட்கள் சிறையிலே இருந்தவர் தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அப்படிப்பட்டவரை நம்பி இன்றைக்கு தவறான செயலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த அரசு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தால் அவர்களை எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டா போதும், உடனே செந்தில் பாலாஜி அவர் மீது ஒரு கேஸை போடுவார், அவரை கைது செய்வாங்க, அவரை வந்து மிரட்டுவது. இங்க இருக்கிற பெரும்பாலானவருக்கு நான் வந்து அறிவிச்சவர் திரு விஜயபாஸ்கர் சொன்னாங்க, ஒவ்வொருத்தர் மேலையும் ஆறு கேஸ் ஏழு கேஸ் இருக்குதுன்னா கவலைப்படாதீங்க, அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி. யாரெல்லாம் உங்கள் மீது பொய் வழக்கு போட்டார்களோ அதையெல்லாம் கண்டறிந்து அதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட்டு உங்கள் மீது தவறாக பொய் வழக்கு போட்டவர் மீது சட்ட ரீதியாக உரிமை உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எதுக்கும் அண்ணா திமுக காரர் அஞ்ச வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. நான் உங்க பக்கம் நாங்க இருக்கிறோம்.
கடைசி வரைக்கும் இருப்போம். நான் என்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் என்னை இணைத்துக் கொண்டோனோ அன்றிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உங்களை போல் உழைத்துக் கொண்டு இருக்கின்றேன். இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்றேன். ஆகவே அப்படி விசுவாசமுள்ள ஒருவருக்கு நீங்கள் தைரியமாக என்னோடு துணை நிற்கலாம். உங்களோடு நான் துணை நிற்பேன். உங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சின்னசாமி அவர்கள் போன்றவர் உங்கள் பின்னாலே இருக்கிறார்கள். எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு அடக்குமுறை வந்தாலும் அதையெல்லாம் தூள் தூளாக நொறுக்கக்கூடிய வலிமை சகோதரர் விஜயபாஸ் அவர்களுக்கு இருக்கின்றது. தமிழகத்தில் எத்தனையோ மாவட்டம் இருக்கின்றது. எந்த மாவட்டத்திலும் இப்படிப்பட்ட கொடுமை கிடையாது. இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு அதிமுக தொண்டன் பாதிக்கப்பட்டது கிடையாது. இந்த மாவட்ட இந்த மாவட்டத்தில் மட்டும் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அவர்களை பயமுறுத்தி, அச்சுறுத்தி அச்சுறுத்தி பல பொய் வழக்குகளை போட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர்களை வெளியேற்றலாம் என்று எண்ணம் கொண்டிருந்தால் இனி மறந்துவிடு. இதற்கெல்லாம் பதில் சொல்கின்ற காலம் திரு செந்தில் பாலாஜி அவர்களே விரைவில் வரும். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் மூலியமாக அண்ணா திமுக வெற்றி பெற்று நீங்கள் செய்த அட்டூழியத்துக்கு அதுக்கெல்லாம் அண்ணா திமுக பதிலடி கொடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். எவ்வளவு வழக்கு இருக்குது, அந்த நீ இந்த வழக்கில் இதெல்லாம் தப்பிக்கவே முடியாது. திரு செந்தில் பாலாஜி அவர்களே, உங்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டிலிருந்து ஒருபோதும் நீங்கள் தப்பிக்க முடியாது. அந்த அளவுக்கு வலிமையான ஆதாரத்தோடு இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக நீங்கள் இந்த பகுதியில் தேர்தல் நேரம் வரை இருப்பீர்களா என்பது சந்தேகத்துக்குரியது. வழக்கு விரைவாக நடைபெற்று முடிந்தால் இருக்கிற இடம் கரூர் அல்ல, பாதுகாப்பான இடத்திற்கு சென்று விடுவீர்கள். எங்க கட்சிக்காரரை பற்றி, எங்க நிர்வாகிகளை பற்றி, எங்க தொண்டர்களை பற்றி மிரட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? சிந்தித்து பாருங்க. இது பிரதான எதிர்க்கட்சி. இன்றைக்கு இந்த கட்சியில் தான் உங்களுக்கு அடையாளம் கொடுக்கப்பட்டது. இரவென்றும் பகலென்றும் பாராம தலைமை கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கு இணங்க உங்களை வெற்றி பெற செய்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள். மனசாட்சி வேண்டாமா?
எடுத்த உடனே நீங்கள் அமைச்சராகி விட்டீர்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தாலே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் உழைத்த உழைப்பால் உங்களுக்கு எம்எல்ஏ கிடைத்தது, உங்களுக்கு அமைச்சர் கிடைத்தது. அந்த அடையாளம் கிடைத்த காரணத்தினால்தான் திமுகவில் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. சிந்திக்க வேண்டும்.